சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூலை 2024ஆம் ஆண்டு கிரக சஞ்சாரங்களை ஒட்டி கும்ப ராசியினருக்கு மாத பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை இந்த காணொலியில் காண்போம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், கும்ப ராசியினருக்கு ஜூலை 2024ற்கான பலாபலன்கள். கும்பத்தில் ராசியிலேயே ராசிநாதனான சனி பகவான் வக்கரகதியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது சனி பகவானின் ஆட்சி வீட்டில் கும்பத்தில் சனி கிரகம் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். இந்த காலத்தில் அநேக நற்பலன்கள் உண்டாகி கும்பராசியினருக்கு மகிழ்ச்சி தர உள்ளார். ஏழரை சனி காலம் ஆக இருப்பதால் சனீஸ்வர கிரக சன்னதிகளுக்கும் அனுமார் வழிபாடு செய்வது கிரக தோஷங்கள் விலகி அநேக நன்மைகள் பயக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கிரக சஞ்சாரங்கள், அதாவது கோச்சார கிரகங்களின் சஞ்சாரங்களை வைத்து ஜூலை 2024 கும்பராசியினருக்கு குடும்பத்தில் தனப்புழக்கம் அதிகரிக்கும். விவசாய தொழில் சார்ந்தவர்களுக்கும் சொந்த தொழில், வேலையில், அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் என எல்லா வர்க்கத்தினருக்கும் லாபங்கள் ஏற்படக்கூடிய வகையில் கிரக சஞ்சாரம் அமைந்துள்ளது. இதனால் இவர்கள் நல்ல கவனத்துடன் செயல்பட்டு உயரிய நிலைக்கு வாழ்வில் இந்த சனி வக்ர கிரக சஞ்சார காலத்தில் செல்லக்கூடும். உடன்பிறப்பு, சக ஊழியர்கள், தொழிலாளர்கள், சக பணியாளர்கள் என எல்லோர் உதவியும் தக்க தருணத்தில் கிட்டி காரிய ஜெயம் ஆற்றக்கூடும். ஆதலால் இவர்களுடைய ஆலோசனை, அன்பு, அரவணைப்பு ஆகியவை தினமும் கிட்டி நல்ல செய்கைகளுக்கு பலன் கிடைக்கக்கூடும். இதை கண்கூடாக இந்த கும்பராசியினர் இந்த ஜூலை 24க்கு மேல் அனுபவிப்பதை உணரக்கூடும். தாயின் ஆசி, தாயின் அனுகூலம், இட சம்பந்தமான அதிர்ஷ்ட தன லாபங்கள், வரவுகள், பூமி, புதிய வீடு, வாகனத்தில் முதலீடு, விவசாய நிலம், தோப்பு, துறவு என முதலீடுகள் வாழ்க்கையில் பெருக்கி வரும் சந்ததியினருக்காக அடித்தளம் அமைத்து வாழ்வில் முன்னேறக்கூடிய காலமாக தென்படுகிறது. தெய்வ அனுகூலத்தாலும் தந்தை, மூத்தோர், ஆசிரியர் போன்ற நல் வழிகாட்டி அவர்களுடைய ஆசியினாலும் அவர்களுடைய உதவி கருத்துக்களாலும் அவர்கள் சொல்லும் வண்ணம் செயல்களில் ஈடுபட்டு நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். மேலும் கையில் பணப்புழக்கம், ரொக்கம், நெடுநாள் சேமித்து வைத்த பணம் என எல்லாத்தையும் நல்ல வகையில் முதலீடு செய்வதற்கான ஒரு தருணமாக இது தென்படுகிறது. பூமி, ஷேர் மார்க்கெட், மேலும் ரியல் எஸ்டேட், புதிய வகை மனைகள் என வாகனங்கள் என முதலீடுகள் பெருக்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள், கும்பராசியினருடைய செயல்பாடுகள் இந்த ஜூலை 2024க்கு பிறகு இருக்கக்கூடும். திருமணத்திற்கு காத்திருப்பவர்கள், திருமணத்திற்கான வேலையில் இறங்குபவர்களுக்கு இந்த சனி வக்கரகதி சஞ்சாரத்தில் சில நன்மைகள் ஏற்படும். திருமணத்திற்கான ஆசிகள் கிட்டும். குடும்பத்தில் வாரிசுகள் பிறந்து மகிழ்ச்சி காண்பர். சிலருக்கு திடீர் மருத்துவ ஆலோசனை, மருத்துவமனையில் தங்கி வரக்கூடும். அதனால் திடீர் செலவு, சங்கடங்கள் என மன உளைச்சலுக்கு சிலர் ஆளாக நேரிடலாம். மேலும் சமூக சேவை, சமூகத்தில் தெய்வ காரியங்கள், உழவாரப்பணி என்று ஈடுபட்டிருப்பவர்களுக்கு மாத முற்பகுதியில் நல்ல உழைப்பை போட்டு அவர்கள் நற்பெயர் ஏற்படும் வண்ணம் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். உழவாரப்பணி, கோயில் திருப்பணிகள் என்று நல்ல முறையில் அவர்கள் உடலை வருத்தி மனதை இருத்தி அவர்கள் திறம்பட பணியாற்றி நற்பெயர் சமூகத்திலும் சுற்றுவட்டத்திலும் அவர்கள் பெறக்கூடும். மாத பின்பகுதியில் அரசு வகை தண்ட செலவு, அதாவது அபராதமாக அரசு வகையில் இருந்து சிலர் அபராதம் விதிக்கப்பட்டு கஷ்ட நஷ்டங்கள் அனுபவிக்க நேரிடலாம். அதனால் அரசு வகை வரி இனங்களில் மிகவும் ஜாக்கிரதையாகவும் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்களை செய்து அபராதம் ஏற்படாத வண்ணம் இருப்பது சால சிறந்தது. மேலும் பெண்களால் கும்பராசினருக்கு திடீர் செலவுகள், கடன் தொல்லைகள் என உண்டாகக்கூடும். தந்தை மற்றும் உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள், உயர்கல்விக்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள், வேலை தேடுபவர்களுக்கு இந்த ஜூலை 2024 சனி வக்கரகதி சஞ்சரிக்கும் காலத்தில் வேலைவாய்ப்பு, உயர்கல்வி, தந்தையின் ஆலோசனை, அனுசரணை, அவருடைய உடல் ஆரோக்கியம் என்று எல்லாம் மகிழ்ச்சிகரமாகவே இருக்கும். மகிழ்ச்சியும் புது தெம்பு தரும் செய்திகளும் உற்சாகமூட்டும் வகையில் வந்து சேரக்கூடும். அதனால் கும்பராசியினர் ஜூலை 2024 இருந்து அவர்களுக்கு புது வசந்தம் வாழ்வில் வீசத் தொடங்கி புதிய வகை வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்து பிரகாசமாக வாழக்கூடுவார். சிலர் விலை உயர்ந்த பொன்னகைகள், வைர நகைகள், 4 சக்கர வாகனங்கள், ரியல் எஸ்டேட் என்றவற்றெல்லாம் முதலீடு செய்யக்கூடும். பெண்களுக்கு தாராளமாக விலை உயர்ந்த ஆடை ஆபரண பொருட்கள் எல்லாம் வாங்கி குவிப்பர்.
சிலர் வெளிநாடு தொடர்புகள் விரிவடையும் வண்ணம் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். மேலும் வெளிநாடு சுற்றுலா என்று சிலர் சென்று வரக்கூடும். இதனால் இந்த சனி கிரக வக்கரகதி சஞ்சார காலத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கும் சன்னதிகளுக்கு சென்றும் உடல் ஊனமுற்றோருக்கு உதவிகள் பல புரிந்தும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதாலும் கிரக தோஷங்கள் விலகி மேலும் மேலும் வெற்றி கிட்டும் வண்ணம் உங்களுடைய செயல்களை திறம்பட செய்து சாதனை புரிவீர்கள். நன்றி, வணக்கம்.